அதிமுகவின் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் திமுக எம்பி ஆ.ராசா பேசி வருவதாக எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அவர் பங்கேற்று பேசியதை mahayudham பகுதியில் பார்க்கலாம்.
வேறு வழி இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடத்திலே அபரிதமான வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொண்டு அந்த பொறாமையின் உச்சிதான் நம்முடைய தலைவரை பற்றி விமர்சனம் செய்திருக்கின்றார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்து எத்தனை ஆண்டு காலம் ஆகிறது? எத்தனை ஆண்டு காலம் கழித்து பேசுவது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன? நம்முடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாத சில தீய சக்திகள் இன்றைக்கு விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய தலைவரை பற்றி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்கின்ற பொழுதே சொன்னார், தீய சக்தி திமுகவை வேரோடு பூண்டோடு அழிக்க வேண்டும் என்று சொன்னார். அவர் சொன்னது இன்றைக்கு நிஜமாகிக் கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்டவர்கள் நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அனுதாபி பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் வலைதளங்களிலே பேசியிருப்பார், நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஒரு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அனுதாபியே அந்த அளவுக்கு பேசுகிறார் என்று சொன்னால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் உருவாக்கிய தொண்டன் எந்த அளவுக்கு மனம் காயப்பட்டிருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்கின்ற பொழுது அனைவரையும் வாழ வைத்த பெருமை நம்முடைய தலைவரை சாரும். திரு கருணாநிதி குடும்பம் கடனில் தத்தளித்துக் கொண்டிருந்தது. அந்த கடனை அடைக்க வேண்டும் என்று பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அந்த கோரிக்கை ஏற்று திரு கருணாநிதி அவருடைய மருமகன் மாறனின் மூலமாக எங்கள் தங்கம் என்ற படத்தை தயாரித்தார்கள். அந்த படத்திலே நம்முடைய இதயம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்து திரு கருணாநிதி குடும்பத்தை காப்பாற்றிய தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள். இந்த வரலாறு கூட தெரியாததான் ராஜா தான் இந்த ராஜா. ராஜா என்று சொன்னாலே அசிங்கமா இருக்குது.